Về đầm kỵt bông இரண்டு தீமோ தேயு இரண்டாம் அதிகாரம் ஆதலால் என் குமாரனே நீ கிறிஸ்து கிருபையில் சாட்சிகளுக்கு முன்பாக நீ என்னிடத்தில் கேட்டவைகளை மற்றவர்களுக்கு போதிக்கத்தக்க உண்மையுள்ள மனுஷர்களிடத்தில் ஒப்புவி நீயும் ஏசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி தண்டில் சேவகம் பண்ணுகிற எவனும் தன்னை சேவகம் எழுதி கொண்டவனுக்கு ஏற்றவனாய் இருக்கும்படி பிழைப்பு கடுத்த அலுவலங்களில் கொள்ள மாட்டான் மேலும் ஒருவன் மல்யுத்தம் பண்ணினாலும் சட்டத்தின்படி பண்ணாவிட்டால் முடி சூட்டப்படான் பிரயாசப்பட்டு பயிரிடுகிறவன் பலனில் முந்தி பங்கடைய வேண்டும் நான் சொல்லுகிறவைகளை சிந்தித்துக் கொள் கத்தர் எல்லா காரியங்களிலும் உனக்கு புத்தியை தந்தருவார் தாவீதின் சந்ததியில் பிறந்த ஏசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தின் படியே மரித்தோரிலிருந்து எழுதப்பட்டவர் என்று நினைத்துக்கொள் இந்த சுவிசேஷத்தின் நிமித்தம் நான் பாதகன் போல கட்டப்பட்டு துன்பத்தை அனுபவிக்கிறேன் தேவ வசனமோ கட்டப்பட்டிருக்கவில்லை ஆகையால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கிறிஸ்து இயேசுவினால் உண்டான ரச்சிப்பை நித்திய மகிமையோடு பெற்றுக்கொள்ளும்படி சகலத்தையும் அவர்கள் நிமித்தமாக சகிக்கிறேன் இந்த வார்த்தை உண்மை உள்ளது என்னவெனில் நாம் அவரோடே கூட மறித்தோமானால் அவரோடே கூட பிழைத்திருப்போம் அவரோடே கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடே கூட ஆளுகையும் செய்வோம் நாம் அவரை மறுதளித்தால் அவர் நம்மை மறுதளிப்பார் நாம் உண்மை உள்ளவர்களாய் இருந்தாலும் அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார் அவர் தம்மை தாம் மறுதளிக்க மாட்டார் இவைகளை அவர்களுக்கு நினைப்பூட்டி ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் கேட்கிறவர்களை கவிழ்த்து போடுகிறதற்கேதுவான வாக்கு தத்தம் செய்யாதபடிக்கு கத்திற்கு முன்பாக அவர்களுக்கு எச்சரித்து புத்தி சொல்லு நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாயும் உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையாய் இரு சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு விலகி இரு அவைகளால் கல்லப்போதவர்களான அவர்கள் அதிக அவபக்தி உள்ளவர்கள் ஆவார்கள் அவர்களுடைய வார்த்தை அரிப்பிலவை போல போல படரும் பீலேத்தும் அப்படிப்பட்டவர்கள் அவர்கள் சத்தியத்தை விட்டு விலகி நடந்தாயிற்று நடந்தாயிற்றென்று சொல்லி சிலருடைய விசுவாசத்தை கவிழ்த்து போடுகிறார்கள் ஆகிலும் தேவனுடைய உறுதியான அஸ்திபாரம் நிலைத்திருக்கிறது கத்தர் தம்முடையவர்களை அறிவார் என்பதும் கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லுகிற எவனும் அநியாயத்தை விட்டு விலக கடவ என்பதும் அதற்கு முத்திரையாயிருக்கிறது ஒரு பெரிய வீட்டிலே பொண்ணும் வெள்ளியுமான பாத்திரங்களும் அல்லாமல் மரமும் மண்ணுமான பாத்திரங்களும் உண்டு அவைகளில் சில கணத்திற்கும் சில கணவீனத்திற்குமானவைகள் ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்து கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைகளுக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கணத்துக்குரிய பாத்திரமாய் இருப்பான் அன்றியும் பாலியத்திற்குரிய இச்சைகளுக்கு நீ விலகியோடி சுத்த இருதயத்தோட கத்தரை தொழுது கொள்கிறவனுடனே நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி நாடு புத்தி இனமும் தர்க்கங்கள் சண்டைகளை பிறப்பிக்கும் என்று அறிந்து அவைகளுக்கு விலகியிரு கத்தருடைய ஊழியக்காரன் சண்டை இராமல் எல்லாரிடத்திலும் சாந்து குணம் உள்ளவனும் போதக சமர்த்தனும் தீமையை இருக்க வேண்டும் எதிர் பேசுகிறவர்கள் சத்தியத்தை அறியும்படி தேவன் அவர்களுக்கு மனம் திரும்புதலை அருளத்தக்கதாகவும் பிசாசானவனுடைய இச்சைகளின்படி செய்ய அவனால் பிடிப்பட்டிருக்கிற அவர்கள் மறுபடியும் மயக்கம் தெளிந்து அவர்கள் கண்ணிக்கு நீக்கத்தக்கதாகவும் சாந்தமாய் அவர்களுக்கு உபதேசிக்க வேண்டும்